நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே வயதான முதியவர் ஒருவர் ஒரு அறுபத்தி ஐந்து வயது இருக்கும் அவர் வந்து சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்காக ஒரு பஸ்ஸில் ஏறி அந்த பஸ்ஸில் கலைப்பாரை உட்காந்துட்டு இருக்காரு இடையில சாப்பாட்டு நிறுத்தம்னு சொல்லி ஒரு இடத்துல நிப்பாட்டுறாங்க நிப்பாட்டிட்டு கண்டக்டர் என்ன சொல்கிறாருன்னா சாப்பிட போகிறவங்க சாப்பிட போங்க இல்லை ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகிறவங்க போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இறங்கி நேராக அவங்க சாப்பிட போயிட்டாங்க இப்போது எல்லோரும் பாதி பேர் வந்து அந்த பஸ்ஸை விட்டு இறங்கி சாப்பிட போகிறாங்க அப்படியே யூரின் பாஸ் பண்ணிட்டாரலான் போகிறாங்க இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முதியவர் மட்டும் அங்கேயே உட்காந்துருக்காரு சரி நமக்கு எதுவும் தேவைப்படாத தற்சமயத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பஸ்லேயே உட்காந்துருக்காரு அந்த சமயம் பார்த்து அங்கே ஒரு திருநங்கை அந்த பஸ்ஸுக்குள்ளே ஏறுறாங்க அந்த திருநங்கை ஏறினதுக்கு அப்புறம் வந்து எல்லாருக்கிட்டேயும் ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கை நீட்டி பைசா கேட்டிட்டு இருக்காங்க தங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில ஒரு பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்று ரெண்டு அமௌண்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது கடைசி அந்த முதியவர்கிட்டையும் அந்த திருடங்கை வராங்க வந்துட்டு முதியவரே ஏதாவது உதவி இருந்தால் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்போ அந்த முதியவர் சரி நம்மளால் முடிஞ்சது ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாக்கெட்டுக்குள்ளே கையை விட்டு பர்ஸ் எடுக்கலாம்னு சொல்லி பர்ஸ் எடுக்க போகிறாரு ஆனால் அந்த முதியவரோட பாக்கெட்டில் பர்ஸ் இல்லை பர்ஸ் தொலைஞ்சு போயிருக்குது இதுக்கப்புறம் தான் வந்து அந்த முதியவருக்கு பர்ஸ் தொலைஞ்சி போன விஷயமே தெரிய வருது அதுக்கப்புறம் இருமா நான் கொஞ்சம் தேடி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் தேடி பார்க்குறாரு பர்ஸு கிடைக்கல அதுக்கப்புறம் அந்த முதியவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த திருநங்கைகிட்ட போய்ட்டு அம்மா நான் உனக்கு பைசா கொடுக்கலான்னு நினச்சா கடைசியில் எனக்கே பைசா இல்லைம்மா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருமா என்னோடய பர்ஸ் தொலைஞ்சி போச்சு என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல நானே வந்து கோயம்புத்தூர்லேருந்து அந்த பஸ்ஸு மாறி போகணும் ஒரு சிறிய கிராமம் எந்திருக்கு என்னடுது அங்கே தான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் விளக்கத்தை சொல்ல உடனே அந்த திருநங்கை வந்து பாவம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது கண்டக்டர் வராங்க அதுக்கப்புறம் கண்டக்டர் போயிட்டு அந்த முதியவர் சொல்கிறாரு இந்த மாதிரி என்னுடைய பர்ஸ் தொலைஞ்சி போச்சுங்க சார் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு தெரியல நான் அதுக்கப்புறம் அந்த ஊர் மாறி ஊர் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த கண்டக்டர் வந்து என்னப்பா ப ஏ முதியவரை நான் என்ன பண்ணுறது என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி பர்ஸை என்னால் அளவுக்கு தேடி கொடுத்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சக பயணிகளையும் கூப்பிட்டு இந்த முதியவரோட பர்ஸ் இருக்கான்னு சொல்லி தேடி பார்க்க சொல்றாங்க ஆனா அந்த பஸ் பஸ்ல வந்து பர்ஸ் இல்ல அதுக்கப்புறம் அந்த முதியவர் தவைச்சிக்கிட்டே இருக்காங்க அப்போ தான் அந்த திருநங்கை என்ன பண்ணுறாங்கன்னா பரவாயில்லையா என்னுடைய காசு நான் இப்போ கலெக்ஷன் பண்ணலையா அந்த காசை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு வந்து உங்களோட கிராமத்துக்கு போயிடுங்க நான் எங்கேயாவது வந்து வேறு இடத்துல ஏதாவது பண்ணி அந்த காசை வந்து நான் வாங்கிக்கிறேன் தயவு செஞ்சு நீங்கள் இந்த காசை வாங்கிக்கிங்கன்னு சொல்லி அந்த திருநங்கை கொடுக்குறாங்க அப்புறம் அந்த முதியவர் வந்து அந்த பைசா வாங்கிட்டு நீ நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த திருநங்கையை வாழ்த்துறாங்க சரி நம்ம சேனல் சார்பாக அந்த திருநங்கைக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் அந்த திருநங்கையோட பெயர் ராணி ஸோ இது ஒரு உண்மை சம்பவம் இந்த சம்பவத்தை ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் பதிவிட்டிருந்தார் சரி ராணி அப்படின்ற திருநங்கைக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்